டாக்டர், இப்போ ஆஸ்துமா அப்படின்னாலே அலர்ஜி அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
நமக்கு எந்த பொருளால அலர்ஜி ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா உங்களால ஒரு நபராகவே நினைத்தா?
கட்டாயம் வந்து அந்த நபர் தான் அதை கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா, இது இந்த வாழ்வியலில் நம்ம வந்து பயன்படுத்தும் போது இந்த அலர்ஜின்னு சொல்லும்போது இதுக்கு வந்து பெரிய ஒரு சப்ஜெக்ட், வேஸ்ட் சப்ஜெக்ட்.
ம் ம்
600 வகையான அலர்ஜியை கண்டுபிடிக்கிறதுக்கு ரத்த பரிசோதனைகள் எல்லாம் வந்தாயிடுச்சு.
அடேங்கப்பா அடேங்கப்பா, 600 வகை.
ஆமாம், 600 வகை. அது ஃபுட் அலர்ஜியை டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு தனி இதுக்கு.
ஓகே. ஓ
அது வந்து 15,000 முதல் 30,000 ரூபா வரை பிளட் டெஸ்ட்டுக்கு இருக்குது.
ஓஹோ.
அப்படியெல்லாம் பண்ணலாம். இப்போ வந்து சமீபத்தில் ஒரு பேஷண்ட்டுக்கு நாங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது முட்டையுடைய மஞ்சக்கரு அலர்ஜி அவங்களுக்கு.
ஆ. ஓ, அது சரி. ஆ சரி.
ஆனால் அவங்களுக்கு வெள்ளைக்கரு அலர்ஜி கிடையாது.
ஆ ஆ.
இப்படியெல்லாம் இருக்குது.
ஓகே.
சமீபத்தில் வந்து என்னுடைய ஒரு அனுபவம், ஒரு நண்பர் வந்து
ஆ.
அனுபவ நண்பர்கள் ஒரு ஆள் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு இல்லை ஊரில் இருக்கும்போது அவருக்கு ஆஸ்துமான்னு உள்ள கம்ப்ளைண்ட்டே கிடையாது.
ம். கிடையாது.
அவருக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தார்.
ஆ ஆ.
ஆனால் அவருக்கு சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி.
ஓகே.
தூத்துக்குடி ஊருக்கு போனால் வருது அப்படின்னு சொல்கிறாரு.
ஓ.
அப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை இருக்குது, அங்கே வந்து வெயிலாக இருக்குது, அங்கே போனால் ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஆ. ஆமாம். ஆ
பிறகு ஒரு முறை வந்து என் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும்போது ஒரு காஃபி ஷாப்பில் போய் நாங்கள் ரெண்டு பேருமா வந்து காஃபி குடித்தோம்.
ஆ. சரி.
அப்போ வந்து காஃபி குடிக்கும்போது கருப்பு கட்டி காஃபி அப்படின்னு சொல்லிட்டு குடித்தோம்.
ஓ. ஆ ஆ.
சரி குடிப்போம், ரொம்ப நாள் ஆச்சு கருப்பு கட்டி காஃபி குடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு 10 மினிட்ல இழுப்பு வந்துச்சு.
ம். ஓ
பிறகு அவர் பரிசோதித்து பார்த்தா கருப்பு கட்டி அலர்ஜி.
ஓ.
நம்ம வந்து எந்த உணவில் அலர்ஜி இருக்குன்னுள்ளது பரிசோதிச்சால்தான் தெரியும்.
ஓகே.
பிறகு அவருக்கு தூத்துக்குடி, அவர் என்ன பண்ணார்னா தூத்துக்குடி போகும்போது ஊரில் எப்போவுமே கருப்பட்டி காஃபி குடிப்பார்.
இல்லை, நான் எனக்கு இன்னொரு ஓகே, அங்கே உடன்குடி கருப்பட்டிங்கிறது ரொம்ப ஃபேமஸ்.
ஆமாம், அப்போ அவங்களுக்கு வந்து ஏன் தூத்துக்குடி போனவர் அவருக்கு அலர்ஜி வருதுன்னுள்ளது
ஆ. ம். அது வாழ்வியல் முறையில் ஒன்றா கருப்பட்டி மாறிடுச்சு.
பிறகுதான் அவருக்கு வந்து அங்கே ஊருக்கு போன பிறகு இப்போ கருப்பட்டி காஃபியை விட்டார், அவருக்கு நோயே இல்லை.
ஓகே.